ஆ ஆ கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை.
வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிந்திக்க தூண்டும் சிறுகதைகளையும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஞானிகள் பாடிய பாடல்களையும் சொல்லெனத்தைக்கும் கூறிய கருத்துக்களையும் இன்றைய காலத்திற்கு ஏற்ப புதிய வடிவத்தில் உங்கள் வீடுதோறும் எடுத்து வரும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து.
கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. ஏழைகள் யாரும் இல்லை, செல்வம் ஏறியோர் என்றும் இல்லை, வாழ்வுகள் தாழ்வும் இல்லை என்றும் மாண்புடன் வாழ்வோமடா. வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர். பிள்ளைகள் பெற்றத பூனை அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளைப்பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரு தரமன்றோ. இந்த நிறம் சிறிதென்றும் இது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ? சாதி பிரிவுகள் சொல்லி அதில் தாழ்வென்றும் மேலென்றும் கொள்வார். நீதி பிரிவுகள் செய்வார், அங்கு நித்தமும் சண்டைகள் செய்வார். சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செழித்திடும் வையம். சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செழித்திடும் வையம். ஆதரவுற்றிங்கு வாழ்வோம், தொழில் ஆயிரம் அன்புறச் செய்வோம். கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன்.
பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன்.
மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார்.
மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார்.
கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ? கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ? பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காணீர். கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. ஏழைகள் யாரும் இல்லை, செல்வம் ஏறியோர் என்றும் இல்லை, வாழ்வுகள் தாழ்வும் இல்லை என்றும்.
மாண்புடன் வாழ்வோமடா. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை.
ஒரு பாடலை நாம் கேட்கும் பொழுது அந்த பாடலின் இசையில் மயங்கி விடுகின்றோம் அல்லது அதனது தாளத்தில் ஆடிப்போய் விடுகின்றோம். இந்த இரண்டுக்கும் நடுவிலே வார்த்தைகள் மெதுவாக மறைந்து போய்விடுகின்றன. அங்கு சொல்லப்படும் விடயங்களும் மறந்து போய்விடுகின்றன. ஆனால் உண்மையிலே அந்த பாடல்களில் கூறப்படும் வார்த்தைகளை கூர்ந்து கவனித்தோமானால் நமது வாழ்வையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை அவற்றிற்கு உள்ளன என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒருவன் தன்னைத்தானே அறிந்து கொண்டால் அவனுக்கு எந்த ஒரு கேடும் ஏற்படுவதில்லை. ஆனால் தன்னை அறியாத ஒரே காரணத்தினாலே தானே கெடுகின்றான் என்று அந்த பாடலில் கூறப்பட்டுள்ளது. இப்பொழுது அந்த பாடலை கேட்போம்.
தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே.
வார்த்தைகளுக்கு வல்லமை இருந்தாலும் அதனை செயல்முறையில் நடைமுறைப்படுத்தாவிடில் அவற்றினால் ஒரு பலனும் வரப்போவதில்லை. ஏனெனில் செல்வம் செல்வம் என்று ஒருவன் சொல்லிக் கொண்டிருப்பதனாலே செல்வந்தனாவதில்லை. அமைதி அமைதி என்று கூச்சலிடுவதனாலே அமைதி ஏற்படுவதில்லை. ஆயிரம் வார்த்தைகள் சேர்ந்தாலும் அந்த உணருதல் என்னும் ஒரு விடயத்திற்கு ஈடாகாது. அரசன் ஒருவனுக்கு மாம்பழத்தை பற்றி அவனது மந்திரி விவரித்தான். ஒரு பொழுதுமே மாம்பழத்தை பார்த்திராத அரசனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. மஞ்சள் நிறம், இனிமையான சுவை என்ற வார்த்தைகள் அவனுக்கு மாம்பழத்தின் சுவையை கொடுக்கவில்லை. இறுதியாக அயல் நாட்டிலிருந்து மாம்பழத்தை தெரிவித்து அதனை வெட்டி அரசனுக்கு கொடுத்தார்கள். இப்பொழுது அரசன் மாம்பழம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டான். இதுதான் அனுபவம். முதலில் வார்த்தைகளை கேட்டு பின்னர் வார்த்தைகள் செயல் வடிவம் பெறும் பொழுதுதான் உண்மையான அனுபவம் ஏற்படுகின்றது.
இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை, இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. மனித பிறவி கிடைப்பது ஏது, மனித பிறவி கிடைப்பது ஏது? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. தியானம் சத்சங்கம் செய்யவில்லை, பொன்னான காலம் வீணாக கழித்தாய். தியானம் சத்சங்கம் செய்யவில்லை, பொன்னான காலம் வீணாக கழித்தாய். மனித பிறவியொரு மாணிக்கம் போலே, மனித பிறவியொரு மாணிக்கம் போலே. இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை, இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. மனித பிறவி கிடைப்பது ஏது? மனித பிறவி கிடைப்பது ஏது? குழம்பிய நிலையில் இளமை பருவம் சத்குரு சொல்லை கேட்கவில்லை. குழம்பிய நிலையில் இளமை பருவம் சத்குரு சொல்லை கேட்கவில்லை. வாழ்க்கை படகு கரை சேருமோ? வாழ்க்கை படகு கரை சேருமோ? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை.
ஒரு பானையிலே தண்ணீர் உள்ளது. அந்த பானையின் மேலே சூடான தண்ணீர் என எழுதி ஒட்டப்பட்டுள்ளது. அந்த தண்ணீர் உண்மையில் சூடானது என்பதற்கு என்ன அத்தாட்சி? உங்களது விரலால் தொட்டு பார்ப்பீர்கள். அதுதான் அனுபவம். தொட்டு பார்த்து அனுபவித்த பொழுதுதான் அந்த பானையில் உள்ள தண்ணீர் சூடானது என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அதன் மேல் ஒட்டப்பட்ட பேப்பரை அகற்றினாலும் அது சூடானது என்று நமக்கு தெரியும்.
யாராவது நம்மை முட்டாளாக்குவதற்காக தண்ணீர் குளிரானது என எழுதினால் நாம் அதனை நம்ப வேண்டிய அவசியமில்லை. அதுபோல எதுவரை மனிதன் அனுபவிக்கவில்லையோ அதுவரை அவன் எழுதியுள்ளதில் மற்றவர்கள் கூறுவதில் நம்பிக்கை வைக்க வேண்டியிருக்கின்றது. ஆனால் என்று நாம் நாமே அனுபவம் செய்கின்றோமோ அப்பொழுது மற்றவர்கள் கூறுவதில், எழுதப்பட்ட விடயங்களில், படித்து அல்லது கேள்விப்பட்ட விடயங்களில் நம்பிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனெனில் நாம் அதனை நமது வாழ்வில் அனுபவம் செய்ய முடியும். அதுதான் அனுபவம். மலரின் உள்ளே நறுமணம் உள்ளது போன்று, கஸ்தூரிமானின் வயிற்றிலே கஸ்தூரி உள்ளது போன்று உங்களது கடவுள் உங்களின் உள்ளேயே உள்ளார். நீங்கள் எதனை தேடுகின்றீர்களோ அது உங்களின் உள்ளேயே உள்ளது, வெளியே அல்ல என சொல்லப்பட்டுள்ளது. இதனை நாம் அனுபவத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்புவது மட்டுமல்ல, அனுபவம் செய்த பின்னர் அதனை நாம் நம்பலாம். உலகத்திலே மக்கள் அதனை அனுபவத்தில் உணராமல் எழுதிய விடயத்தை நம்புகிறார்கள். மக்களிடம் கேட்டால் சிலர் இது போன புறவியில் செய்த பலன் என்று கூறுவார்கள். போன புறவியை பற்றி மக்கள் பேசுவார்கள். ஆனால் நீங்கள் இப்பொழுது உயிர் வாழ்கிறீர்கள், நாங்கள் இப்பொழுது உயிர் வாழ்கின்றோம். என்ன நடைபெறுகின்றதோ அது இந்த பிறவியிலே நடைபெறுகின்றது. ஆனால் நமது கவனமெல்லாம் போன பிறவியை பற்றி எண்ணுகிறது அல்லது அடுத்த பிறவியை பற்றி யோசிக்கின்றது. இது எவ்வாறெனில், நீங்கள் ஒரு புகையிரதத்தில் இருக்கிறீர்கள். இதன் முதலில் சென்ற புகையிரதம் எங்கு சென்றதென்றோ அல்லது இதற்கு அடுத்து செல்லப் போகும் புகையிரதம் எங்கே செல்லும் என்று எண்ணுவீர்களா? அல்லது நீங்கள் இருக்கும் புகையிரதம் எங்கே செல்கின்றது என்று எண்ணுவீர்களா? இந்த புகையிரதம் எங்கே செல்கின்றது, இதுதான் நமக்கு முக்கியமானது. நம் உள்ளே வந்து போகும் மூச்சு எங்கே செல்கின்றது? கடவுளின் அருளினாலே இந்த மூச்சு வருகின்றது. எந்தவித முயற்சியும் இல்லாமலே மூச்சு வருகின்றது. ஆனால் யாரும் அதனை இட்டு அக்கறைப்படுவதில்லை. அது வருகின்றது, போகின்றது, யாருமே அதனை பொருட்படுத்துவதும் இல்லை. ஆனால் என்று நிரந்தரமாக போக ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுதுதான் அதனை பற்றி எண்ணுவார்கள். கடைசி மூச்சு எடுக்க போராடும் பொழுது கவனம் வேறு ஒன்றிலுமே செல்வதில்லை. முழு கவனமும் மேலும் ஒரு மூச்சை எடுப்பதில் தான் இருக்கும். கடவுளின் அருளினாலே இந்த மூச்சு வந்து போகின்றது. இந்த அருளை நாம் நமது வாழ்வில் ஏற்றுக்கொள்ளாவிடின் வேறு எதனைத்தான் ஏற்றுக்கொள்ளப் போகின்றோம்?
இவை பிரேம் ராவத் அவர்களின் உரைகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பகுதிகளாகும்.
கேளீர் கேளீர் மானிடரே ஒரு சொல், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர். இந்த பிறவியை தந்தவர் யாரோ?
இந்த பிறவியை தந்தவர் யாரோ?
ஏன் அவரை முழுதும் மறந்தீரோ?
ஏன் அவரை முழுதும் மறந்தீரோ?
நன்றி மறந்தீர், அறிவையும் இழந்தீர். இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
நன்றி மறந்தீர், அறிவையும் இழந்தீர், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
உண்பது உறங்குவதெல்லாம்
உண்பது உறங்குவதெல்லாம்
எல்லாம் மிருகமும் செய்பவைதானே.
எல்லா மிருகமும் செய்பவைதானே.
ஏனோ மனித பிறவிதான் எடுத்தீர், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர். ஏனோ மனிதா மனதினில் மமதை,
ஏனோ மனிதா மனதினில் மமதை,
காலன் பிடியில் பொம்மைகள் நாமே.
காலன் பிடியில் பொம்மைகள் நாமே.
கழிந்த காலம் இனி திரும்பாது, இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
கழிந்த காலம் இனி திரும்பாது, இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
கேளீர் கேளீர் மானிடரே ஒரு சொல், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர். சற்றே உமது மனதினை திருப்பீர்.
சற்றே உமது மனதினை திருப்பி.
மீண்டும் அடுத்த சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
பயம் விலகிட இன்பம் அடைவீர், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
பயம் விலகிட இன்பம் அடைவீர், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.
கேளீர் கேளீர் மானிடரே ஒரு சொல், இன்பம் பெறவே இறைவனை துதிப்பீர்.